கால் மேல எங்க இதுக்கப்புறம் அவ வெளி கூடாது அவ யார் தெரியுமா அவ கடை ஒன்னே இத பண்ணுங்க யாரு நான் அது சொன்னால டேய் டேய் ஏறி போன்ஸ் பண்ணிர சத்தியா யாரு அம்மா ஆ நம்மள செத்தியா ஆடி போடி தோசை கரட்டியா யாரு

பயில போனாட செ வயிற்றுல தங்கிச்சா குட்டி

யாருக்க அவங்க எடுக்கிற பின்வளத்துல வந்து எதுக்கு கிடைக்கிற சூரியல்லாம்தான் உருளைக்கிழங்கு உள்ளி ஆளுதாயிரி பண்ணி போடி ஆப்பிட கூட்டுற அடிப்பாடிய டேய் நீடா போயடா ட்ரைனிங் போயடா ட்ரைனிங் கைல இருக்கானே மாமள செடி போயடா இதுவா போயடா இதுவா போயடா போய்ட்டேய் ஹே நான் தைரியத்துல அவன் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன் டேய் ஆயா கரபடியே டேய் ஒரு பாய்னேன் 얘는 உட்கார்ந்து டேய் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான் டேய்

नीया दंडा नीया बिक जाएगा नीया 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 दंडा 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 ஏய் அம்மா என்ன சொன்னேப்பா லல்ல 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 ஏய் ஏய்

ఆ బనౌ నా చిత్తన అమ్మ చత్తమట బా నా పుడివా నా చచ్చినా పా వస్తుగాల అనను మెరగింది కిలాడ వరం అవుతా யார் சப்போர்ட் மூன்று பேர் மொத்தம் கத்திரி வச்சுல போன கட்டிய மொத்தம் பையான <laughs> கிரம்பா நீ தேடி வந்து நிப்பாயா அம்மா அம்மா நீ பூஞ்ச கட்டச்சிக்குனு கம்பெனி ஹோனர் போவியா பத்தஞ்சேடா போற வரல ஹோனர் தான எடுத்துக்கல அம்மா கம்பெனி தலைய சொட்ட தண்ணி எடுத்துறமா நான் நீடிச்சறப்பா அம்மா கம்பெனி வாங்கிட்டா தண்ணி அம்மா

தலைவர் கிட்ட சொல்ல